Hi guys, welcome to உங்கள் கிராமத்து சமையல் மும.ஜெய் வழங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விடாத மழை பெஞ்சுனுக்குது. அதனால் மழையில் வந்து நம்ம நாட்டு நண்டு பிடிச்சின்னு வந்துக்கிறோம். ஒருத்தர் பிடிச்சி கொடுத்தார் நண்பர், அவர்கிட்ட இந்த நாட்டு நண்டு வாங்கிட்டு வந்துக்கிறோம். அந்த பாரு, இது வறக்கிற நண்டு. இந்த பாரு, இரு, இது இதில் கொட்டி காமிக்கிறேன் பாரு. இது க்ளோஸ் பண்ணுமா. நல்லா பொடி நண்டு, இது நாட்டு நண்டு. அதான் ஒரு ரெண்டு முறை இப்படி கழுவி கழுவி மூணாவது முறை தண்ணி ஊற்றிட்டு, இது மஞ்சள் தூள், மருத்துவ குணங்குது. அதில் நீங்கள் எப்படியாப்பட்ட கவுச்சி எந்த பொருளாக இருந்தாலும் அது பாருங்கள், ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூளை வந்து இப்படி போட்டுக்கணும். அந்த இது எல்லாம் போயிடும். இப்போ அடுத்தது இது ரசம் வைக்கிறது. இப்போ அந்த நண்டு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இந்த மாதிரி நண்டு இது வந்து வறக்கிறது. இந்த ஓடு இதில் தான் வந்து இது வந்து இடிக்கணும். ஒரு முறை அடிச்சிட்டோமா, இன்னொரு முறை இந்த ரசத்தை அதேமாரி இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வைத்தது. இது ரசம் பண்ணி ஒரு டம்ளர் குடிச்சினா போதும், உனக்கு பிடிச்சிக்கிற அந்த சளி ஜலதோஷம் எல்லாமே சரியாக போயிடும். இதுதான் மருத்துவம், நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகவே தேவையில்லை. இது ரசத்துக்கு, இது வறுக்கிறதுக்கு. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு ரசத்துக்கு அது பாரு, இது கல் இதில் குத்தி அப்படியே நசுக்கலாம். அது பாரு, கிட்ட உரல் அம்மியில் தான் நசுக்குவாங்க. மிச்சாச்சு, அவ்வளோதான். இது ரசத்துக்கு. காய் கடாயை வச்சு எண்ணெய் பாருங்கள் கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சல நண்டு, அது பாரு, அது போடுறோம் பாருங்கள். ஒன்று போட்டுக்கிறோம். பயங்கரமாக கொத்தி ஃபஸ்ட்டு ஈடு போட்டாச்சு. இது எடுக்கிறோம். சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் மாதிரி தான் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட் ரவுண்ட் அதை எடுத்துட்டு சும்மா இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காமிக்கிறோம்.
எடுத்து டேஸ்ட் பண்ணிடலாம். காய்ஸ் பாருங்க, இந்த நண்டு ரசத்துக்கு பாருங்க, இதை பாருங்க, பூண்டு பல் ஒரு 10 பூண்டு பல், ஒரு 10 சாம்பார் வெங்காயம். இந்த பாருங்க, இப்போ மிளகுத்தூள், மிளகு வந்து இவ்வளோ. இந்த பாருங்க சீரகம், இது வச்சிட்டோமா. இந்த பாருங்க ஒரு கொட்டை புள்ளின்னு வாங்க, நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி ஊற்றி அப்படியே வச்சுக்கிறோம், ஊறுது. இந்த பாருங்க, இந்த மிக்சியில் வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சிச்சு. காய்ஸ் சட்டியில் தான் செய்யணும். அந்த பாரு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, கடுகு காமிங்க, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, 2 3 பச்சை மிளகா, பச்சை மிளகா. இப்போ அதை வதக்க வேண்டியது தான். கரண்டி வச்சு இப்படி நல்லா வதக்க வேண்டியது தான். நம்ம இதில் வந்து ஆட்டணும்ல மிக்சியில் பூண்டு, மிளகு, சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறம் இது சீரகம் அரைச்சோமா, அது பாருங்கள். இப்போ அதை சேர்க்க போகிறோம். அதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அதை தழணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதை காமிங்க போட்டுமா. அதையும் இப்படி வதக்கிட்டு வேண்டியதுதான். ஒரு கையளவு உப்பு, சும்மா ஒரு இது கல் உப்பு, சுத்தமான கடல் கல் உப்பு அது சேர்த்துக்கணும். அந்த கரைச்சி வச்ச தக்காளி அதை அப்படி ஆட் பண்ணி சேர்த்துக்கணும். புளி ஊற வச்சுக்கிறோம். இப்போ அந்த புளியில் என்ன பண்ணுறோம், இதை நம்ம இது பாருங்கள், இந்த நண்டு இடிச்சோம் இல்லையா, அதனுடைய பால், இந்த பாலை என்ன பண்ணுறோம், இந்த பாருங்கள், இந்த பாலை வந்து அந்த புளியில் இப்படி இது பண்ணி கரைச்சோம் இல்லையா, இது ஃபுல்லாக பால். இப்போ அந்த புளியும் இது அது பாருங்க. இப்போ மிளகாத்தூள் அதில் இது பண்ணியாச்சு. இப்படி தடவி விட்டுருங்க. புளி தண்ணி, அந்த நண்டு உடைய பால் நம்ம இடித்து வச்சல அது பாரு. இப்போ ஊற்றுற மாதிரி இது பாரு, முன்னால் வரணும். அப்படி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதான். நல்லா கொச்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மல்லித்தழை போட்டு இறக்கிடணும். அதான் இறக்கிடலாம். இந்த பாரு காய்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நண்டு ரசம் சூப்பர், நண்டு வறுவல். டேஸ்ட் பார்த்துலாமா?
சூப்பர், பிரமாதம். உப்பு கரெக்டாக இருக்குது. அந்த மிளகாத்தூள், புளிப்பு நல்லா அருமையாக இருக்குது. நல்லா அப்படியே மணமாக இருக்குது. நண்டு ரசம் மணமாக இருக்குது. நண்டு பார்க்க கால் கொடுக்கு. மொர மொரமான இருக்கு. இது அந்த பாடி இப்படி வச்சு சுவை அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆகுது. அது முறை முறைன்னு ஆச்சு. இந்த நண்டு ரசத்துக்கும் இந்த நண்டு வறுவலுக்கும், அதுவும் நாட்டு நண்டு தான் சாப்பிடணும். எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மழைக்கு வந்து இந்த மாதிரி ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி நண்டு, நாட்டு நண்டு தான். கடல் நண்டெல்லாம் அவ்வளோ இதாக ஆகாது. சாப்பிட்டு பாருங்க, இருமல் ஆகட்டும் சளியாகட்டும், இது மாதிரி ஒரு மருத்துவம் எங்கேயுமே கிடைக்காது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட நீங்கள் போக தேவையில்ல. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கரெக்டாக உங்களுக்கு பிடிக்கும். நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம சேனலை வந்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க.